திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்று. திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்று. ஆப்ஷன் ஏ பதினெண் கீழ்கணக்கு, ஆப்ஷன் பி பத்து பாட்டு, ஆப்ஷன் சி எட்டு தொகை, ஆப்ஷன் டி பக்தி நூல். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொருட்பாலில் பகுக்க பெறாத இயல். பொருட்பாலில் பகுக்க பெறாத இயல் அப்படிங்கிற இந்த கொஸ்டின் என்ன அப்படிங்கிறது முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் பொருட்பால், அறத்துப்பால், காமத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பால்கள் பிரிச்சிருக்கிறாங்க. அந்த பொருட்பாலில் வராத இயல்கள் எத்தனை அப்படிங்கிறது மொத்தம் வந்து திருக்குறள்ல மூணு பாலா பிரிச்சிருப்பாங்க, ஒன்பது இயலா வந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒன்பது இயல்ல எதெல்லாம் வந்து அறத்துப்பாலில் வருது, எதெல்லாம் வந்து பொருட்பாலில் வருது, எந்தெந்த இயல்லாம் வந்து இன்பத்துப்பாலில் வருது அப்படிங்கிறது நம்ம பார்த்து படிச்சு வச்சுக்கணும். ஸோ அப்படி பார்க்கக்கூடிய, அப்படி பகுக்கக்கூடிய அந்த இயல்கள்ல பொருட்பாலில் இடம்பெறாத இயல் தான் என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்கிறாங்க. ஸோ பொருட்பாலில் பொறுத்த வரைக்கும் பாயிரவியல். ஓகேங்களா? இந்த பாயிரவியல் மட்டும்தான். ஆப்ஷன் ஏ அரசியல், ஆப்ஷன் பி அங்கவியல், ஆப்ஷன் சி பாயிரவியல், ஆப்ஷன் டி ஒலிபியல். இதுல பாயிரவியல் மட்டும்தான் பொருட்பாலில் வராது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க. திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? கிமு முப்பத்தி ஒன்னு. ஓகேங்களா? கிமு முப்பத்தி ஒன்னு, கிறிஸ்துவுக்கு முன் முப்பத்தி ஒரு ஆண்டுகள். இப்போ இப்போ நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், இது வந்து கிபி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது சொல்கிறோம். ஸோ அதோட வந்து என்ன பண்ணிக்கணும், முப்பத்தி ஒன்று கூட்டிக்கணும். திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிறது இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய இயர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து நம்ம முப்பத்தி ஒரு ஆண்டுகளை கூட்டி கூட்டி கொண்டு போகணும். ஓகேங்களா? திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிறது எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? கிமு முப்பத்தி ஒன்று. அதுக்கு அடுத்தது பாருங்க, முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் யார்? Option A Bharathiyar, option B Thiruvalluvar, option C Avvaiyar, option D Thirumoolar. Option B is the right answer, Thiruvalluvar. Next question, வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஊர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் யார்? ஸோ இதுக்கான answer option A Kapilar, option B Parimelazhagar, option C Paranar, option D Mangudi Marudhanar. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி பரணர். ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கான answer option C Paranar. Next question, திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள். திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள். அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. Option B is the right answer, முப்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருக்குறள் தான். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ விவிலியம், விவிலியம் அப்படிங்கிறது பைபிள். ஆப்ஷன் பி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள், ஆப்ஷன் சி ஷேக்ஸ்பியரின் படைப்புகள், ஆப்ஷன் டி வந்து கீட்ஸின் கவிதைகள். ஓகேங்களா? இங்க வந்து ஆப்ஷன் பி திருக்குறள். இது வந்து டென்த் ஓல்டு புக்ல இருக்கு, ரொம்ப அதிகமாக ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? டென்த் ஓல்டு புக்ல இது டைரக்ட் கொஸ்டினாவே இருக்கு. ஓகேங்களா? டைரக்டாவே வந்து இந்த சென்டென்ஸாக இருக்கும். டென்த் ஓல்டு புக்கு. ஓகேங்களா? தமிழ் டென்த் ஓல்டு புக்கு. நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் கண்டறிக. அப்ப திருக்குறளுக்கு வழங்கப்படுற சிறப்பு பெயர்கள் நம்ம மனப்பாடமா இருந்தா மட்டும்தான் வழங்கப்படாத சிறப்பு பெயர் எது நமக்கு தெரியும். ஸோ ஆப்ஷன் ஏ ஆதிகாவியம், option B Poyyamozhi, option C Utharavedam, option D Tamil மறை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா option A is the right answer. Aadikaviyam தான் வந்து திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர். அப்போ option A is the right answer. New book eleventh standard அப்புறம் டுவெல்த்து ஸ்டாண்டர்டு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, நியூ புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரு திருக்குறள் அப்படிங்கிறது தனி டாபிக் எல்லா ஸ்டாண்டர்ட்லையுமே இருக்கும். ஒவ்வொரு இதுலையும் வந்து நூல் குறிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நூல் குறிப்பாக இருக்கட்டும், ஆசிரியர் குறிப்பாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனும் வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? முக்கியமாக new book tenth eleventh twelfth அதில் இருக்கிறது பாருங்க, அதில் தான் இந்த சிறப்பு பெயர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் ஆதிகாவியம் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணியாச்சு. ஸோ இது இல்லாமல் மற்ற சிறப்பு பெயர் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்மளால சிறப்பு பெயர் எது இல்லை அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் என்னன்னா ஆதிகாவியம். அதுக்கு அடுத்தது பாருங்க, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் எது? So option B is the right answer, Thirukkural. Next question பாருங்க, திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? ஸோ திருக்குறள் மொத்தம் நூத்தி ஏழு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. Option C is the right answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். இப்போ திருக்குறள் நம்ம படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா திருக்குறள்ல இருந்து டைரக்டா அந்த திருக்குறளே கேட்டுருவாங்க. அதுக்கு ஒரு டேஷ் வந்து கொடுத்து அந்த டேஷ்லாம் என்ன நம்ம ஃபில் பண்ணணும், இந்த குறள்ல என்ன விட்டு போயிருக்கு அப்படிங்கிறது மாதிரி கேட்பாங்க. அப்ப option A is the right answer, அருவினை. அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். ஸோ ஆப்ஷன் பி நல்வினை, ஆப்ஷன் சி தீவினை, ஆப்ஷன் டி தன்வினை. ஓகேங்களா? இதுல option A is the right answer, அருவினை. Next question பாருங்க, இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். Option A Sirupancha Moolam, option B Thirukkural, option C Elathi, option D Naladiyar. So option B is the right answer, Thirukkural. Next question பாருங்க, கல்லார் அறிவில்லாதவர். யாரெல்லாம் கல்வி கற்காம இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அறிவில்லாதவர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா, சொன்ன நூல் யாருன்னு பாத்தீங்கன்னா எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள். சொன்னவர் யாருன்னா Thiruvalluvar. So option A Naladiyar, option B Inna Narpathu, option C Thirukkural, option D Elathi. Option C is the right answer. Next question, திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது? ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, எட்டு. ஏழு அப்படிங்கிற எண் எட்டு குறட்பாக்கள்ல வருது. ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு கேள்வி ஒன்று வரும். கோடி அப்படிங்கிற இந்த வார்த்தை மொத்தம் ஏழு குறட்பாக்கள்ல வரும். ஓகேங்களா? இதை மறந்துடவே கூடாது. ஏழு அப்படிங்கிற எண் வந்து எட்டு குறட்பாக்கள்லையும், கோடி அப்படிங்கிற வார்த்தை ஏழு குறட்பாக்கள்லையும் வரும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல எந்த எண்ணுக்கு அதிக தொடர்பு உடையது, எந்த எண்ணுக்கு அதிக தொடர்புடையது அப்படிங்கிறது மாதிரி கேட்பாங்க. அப்போ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அப்படிங்கிறது குறிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணு பெயர் அப்படிங்கிற இந்த கேள்வியை தான் வேற மாதிரி கேட்பாங்க. எப்படின்னா திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் அதிக தொடர்பு உண்டு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ அதுக்கான ஆன்சர் வந்து ஏழு. ஓகேங்களா? அப்போ ஆன்சரை பொறுத்த வரைக்கும் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் option C is right answer, எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருக்குறளில் எத்தனை அதிகாரம் உள்ளது? எத்தனை அதிகாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம். அதிகாரத்துக்கு பத்து குறட்பாக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் இருக்கு. எத்தனை அதிகாரம் இருக்குன்னா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு. Option B is the right answer. Next question பாருங்க. திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியுள்ளனர். அவ்வுரைகளுள் சிறந்த உரை எழுதிய தமிழ் சான்றோர் யார்? So option A Ilampuranar, option B Parimelazhagar, option C Namu Venkatasamy, option D Kambar. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is right answer, Parimelazhagar. Next question பாருங்க. மாதானுபங்கி என அழைக்கப்படுபவர் யார்? Madhanubangi. Option A Kambar, option B Bharathiyar, option C Veeramamunivar, option D Thiruvalluvar. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள்ல இது ஒன்று, மாதானுபங்கி அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பாருங்க. உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Option A Nalayira Divya Prabandham, option B Naladiyar, option C Thirukkural, option D Inna Narpadu. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருக்குற திருக்குறள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உரிய சொல்லால் நிரப்புக. செய்க பொருளை டேஸ் செருக்கருக்கும் இஃதனிற் கூறியதில். ஸோ இந்த டேஸை வந்து ஃபில் பண்ணணும். ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா செய்யார், ஆப்ஷன் பி சென்று, ஆப்ஷன் சி செய்வார், ஆப்ஷன் டி செருணர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி செருணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் எனும் குறட்பாவில் ஊழி என்பதன் பொருள் என்ன? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கடல், ஆப்ஷன் பி நிலம், ஆப்ஷன் சி காலம், ஆப்ஷன் டி உலகம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வந்து உலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ பொறுத்துக. ஸோ பொறுத்துகையை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கத்தின் எய்துவர், அதுக்கு நேராக வந்து செல்வம் நிலைக்காது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது இழுக்கத்தின் எய்துவர் மேன்மை பொறாமை உடையவரிடம், அதுக்கு நேராக உயர்வு இருக்காது. ஸோ அதுக்கு அடுத்தது ஒழுக்கம் இல்லாதவரிடம் எய்தா பழி. ஓகேங்களா? இங்க ஏ ஒழுக்கத்தின் எய்துவர், அதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதுக்கு அடுத்தது மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் அப்படிங்கிறது எய்தா பழி. அதுக்கு அடுத்தது பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. ஓகேங்களா? அப்ப என்ன வருது? ரெண்டு நாலு ஒன்று மூணு வருது. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து option B is the right answer, ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? So option A U Ve Sa, option B Pavanar, option C Gnanaprakasan, option D Gnanakoothan. இதுக்கான answer option C is the right answer, Gnanaprakasan. ஓகேங்களா? ஞானப்பிரகாசன் எப்படி வந்து புக்ல கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, மலையத்துவாசன் மகன் ஞானப்பிரகாசன் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டில் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? ஞானப்பிரகாசன். எங்கே வெளியிட்டாங்க? தஞ்சையில். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? மலையை போன்றது, ஆப்ஷன் பி கடலை போன்றது, ஆப்ஷன் சி வளர்பிறையை போன்றது, ஆப்ஷன் டி தேய்பிறையை போன்றது. அறிவுடையார் நட்பு எதனை போன்றது அப்படின்னா வளர்பிறையை போன்றது. Option C is the right answer, வளர்பிறையை போன்றது. வளர்பிறையை போன்றது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக சொல்றாங்கன்னா, வளர்பிறையில உங்களுக்கு நிலவு வந்து ஈவினிங் டைமே வந்துடும். ஓகேங்களா? ஸோ தேய்பிறையில் லேட் நைட்டில் தான் வந்து வரும். அப்போ அந்த அளவுக்கு வந்து அறிவுடைய நட்பு அப்படிங்கிறது வந்து திருவள்ளுவர் எதுக்கு வந்து வளர்பிறையா சொல்றாரு அப்படிங்கிறது இதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அறிவுடையார் நட்பு அப்படிங்கிறது வளர்பிறையை போன்றது. அறிவுடையாரோட நட்பு வந்து பார்த்தீங்கன்னா நட்பு நாளுக்கு நாள் வந்து வளரும். அறிவில்லாதவரோட நட்பு அப்படிங்கிறது தேய்பிறைக்கு எதுக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னா, ஸோ அது வந்து நாளுக்கு நாள் வந்து தேஞ்சு போகிறது வந்து ஒரு ரீசன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்னும் குறளில் கூகை என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ கோட்டான், ஆப்ஷன் பி ஆட்டுக்கடா, ஆப்ஷன் சி யானை, ஆப்ஷன் டி வந்து முதலை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கோட்டான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எழுபத்தைவர், ஆப்ஷன் பி ஐம்பத் ஐம்பத்தி மூவர், ஆப்ஷன் சி அறு அறுபதின்மர், ஆப்ஷன் டி நூற்றுவர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பேர். ஓகேங்களா? திருவள்ளுவர் மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் மொத்தம் ஐம்பத்தி மூணு பேர். எத்தனை திருவள்ளுவர் மாலையில் வந்து எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படிங்கிற கொஸ்டின் வந்து வந்ததுன்னா அதுக்கு வந்து ஐம்பத்தி ஐந்து பாடல்கள். இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஐம்பத்தி ஐந்து பாடல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல். ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின் நம்ம சொன்னோம். ஸோ இது வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்து Thiruvarutpa, option B Thirukkural, option C Mahabharatam, option D Ramayanam. இதுக்கான answer option B Thirukkural. Next question பாருங்க, அங்கவியல் திருக்குறளில் எத்- எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அறத்துப்பால், ஆப்ஷன் பி பொருட்பால், ஆப்ஷன் சி காமத்துப்பால், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, பொருட்பால். நெக்ஸ்ட் கொஸ்டின், அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எது? ஸோ ஆப்ஷன் ஏ சீன நாடு, ஆப்ஷன் பி இங்கிலாந்து நாடு, ஆப்ஷன் சி ருஷ்ய நாடு, ஆப்ஷன் டி அமெரிக்கா. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ருஷ்ய நாடு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழுக்கு கதி என்று பெரியோரால் போற்றப்படும் இரு நூல்கள் என்ன? ஸோ இதுக்கான answer option A Thirukkural Naladiyar, option B Thirukkural Kambaramayanam, option C Thirukkural Nanmanikkadigai, option D Thirukkural Silappatikaram. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Thirukkural Kambaramayanam. Option B is right answer, Thirukkural Kambaramayanam. Next question, பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை என்ற சொல் குறிப்பிடும் பண்பு. ஆப்ஷன் ஏ கோபம், ஆப்ஷன் பி அன்பு, ஆப்ஷன் சி மகிழ்ச்சி, ஆப்ஷன் டி பொறுமை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is right answer, பொறுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இழுக்கல் உடையுளி உற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடு. ஸோ அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிலம் வாழ்க்கை, ஆப்ஷன் பி ஊன்றுகோல் பெரியோர் சொல், ஆப்ஷன் சி ஊன்றுகோல் நிலம், ஆப்ஷன் டி ஒழுக்கம் வாய்ச்சொல். ஸோ அதுக்கான answer option B is right answer, ஊன்றுகோல் பெரியோர் சொல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்ஷன் ஏ பெருமை, ஆப்ஷன் பி ஏமாற்றம், ஆப்ஷன் சி பொறுமை, ஆப்ஷன் டி பாதுகாப்பு. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, பாதுகாப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? So option A England, option B Singapore, option C Russia, option D India. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C Russia. Next question, தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இக்குறட்பாவில் வேளாண்மை என்ற சொல்லின் பொருள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ பயிர் தொழில், ஆப்ஷன் பி உதவி செய்தல், ஆப்ஷன் சி முயற்சி செய்தல், ஆப்ஷன் டி பயிற்சி அளித்தல். நெக்ஸ்ட் கொஷின், சாரி இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உதவி செய்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். இக்குறட்பாவில் பயின்றுள்ள அடி மோனையை எழுதுக. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ அறிவுடையார் அறிவில்லாதார். ஸோ நெக்ஸ்ட் ஒன்று அறிவுடையார் அஃதரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் அறிவில்லாதார் அறிவி அறிவிலார் அஃதரி, ஆப்ஷன் டி அறிவுடையார் ஆவ. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா so option B is right answer, option Arivudaiyar அஃதரி. Next question, Thirukkural அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எழுபது, ஆப்ஷன் பி ஒன்பது, ஆப்ஷன் சி பத்து, ஆப்ஷன் டி முப்பத்தி எட்டு. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முப்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் Thirukkural. Option A Naladiyar, option B Seevaka Chintamani, option C Thirukkural, option D Thirupanchamoolam. இதுக்கான answer option C Thirukkural. Next question பாருங்க. செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமா திருமலா போனம் மண்புலவன் வள்ளுவன்வாய் சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது? ஸோ இதுக்கான answer option A Thirumanthiram, option B Elathi, option C Thiruvalluva Malai, option D Thevaram. Thiruvalluva Malai அப்படிங்கிறது திருக்குறளை பற்றி புகழ்ந்து பாடப்பட்ட நூல் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அப்ப திருக்குறளை பற்றி புகழ்ந்து பாடப்பட்ட நூல் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடணும்? ஆப்ஷன்ல தெரியாம இருந்தா கூட ஆப்ஷன் சி இது நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஆப்ஷன் சினா திருவள்ளுவ மாலையை நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஏன்னா திருமந்திரத்தில் கிடையாது, ஏலாதியில கிடையாது, தேவாரம்ல கிடையாது. திருவள்ளுவ மாலையில திருக்குறளை பத்தி புகழ்ந்து பாடப்பட்ட நூல் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். திருவள்ளுவ மாலையில மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு புலவர்களால் ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் திருக்குறளோட சிறப்பை பத்தி பாடியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப திருக்குறள் சிறப்பை பத்தின ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த பாடலோட பொருள் லைட்டா புரிஞ்சா வந்து போதும். இங்க செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமா திருமலா போவனம் மண்புலவன் வள்ளுவன் வாய் வள்ளுவன் வாய்ச்சொல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இங்கே வள்ளுவன் வாய்ச்சொல்னா என்ன? வள்ளுவனால் ஓட வாய்ச்சொல்னா என்ன? திருக்குறளை தான் இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஓகேங்களா? ஸோ அப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்கும் பொழுது நம்மளால ஈஸியாக ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ திருவள்ளுவ மாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஏழு. Option C is right answer, ஏழு. ஓகேங்களா? ஏழு என்ற எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு. இதில் வேளாண்மை என்னும் சொல் தரும் பொருள். ஆப்ஷன் ஏ உழவு செய்தல், ஆப்ஷன் பி பயிர் செய்தல், ஆப்ஷன் சி விளைவித்தல், ஆப்ஷன் டி உதவி செய்தல். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்தல். இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்னும் குறளில் என்பு என்பது என்பது எதை குறிக்கிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரு கைகள், ஆப்ஷன் பி கண்கள், ஆப்ஷன் சி ஐம்பொறிகள், ஆப்ஷன் டி எலும்புகள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் எது? திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம். ஸோ உடைமை உடைமைன்னு சொல்லி வருதுல, அன்புடைமை இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுல திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் எது? ஆப்ஷன் ஏ அன்புடைமை இருக்கு, ஆப்ஷன் பி ஆள்வினையுடைமை இருக்கு, ஆப்ஷன் சி ஒடுக்கமுடைமை, ஆப்ஷன் டி ஒழுக்கமுடைமை. ஸோ இதுல ஒடுக்கமுடைமை அப்படிங்கிறது கிடையாது. So option C is right answer, ஒடுக்கமுடைமை. Next question, உலக பொதுமறை என போற்றப்படும் நூல். Option A Thirikadugam, option B Thiruvalluva Malai, option C Thirukkural, option D திருவிளையா Thiruvilaiyadal Puranam. So option C is right answer, Thirukkural. Next question, ஒப்புரவு என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ அடக்கமுடையது, ஆப்ஷன் பி பண்புடையது, ஆப்ஷன் சி ஊருக்கு உதவுவது, ஆப்ஷன் டி செல்வமுடையது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புரவு அப்படிங்கிறது ஊருக்கு உதவுவது. Option C is the right answer. Next question, திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது? திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல். திருக்குறளின் அழியா தன்மை அப்படின்னா என்ன? திருக்குறளோட பெருமையை பற்றி கூறக்கூடிய ஒரு நூல். Option A Naladiyar, option B பழமொழி, ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை, option D Thirikadugam. Option C is right answer, Thiruvalluva Malai. Next question, பொருட்பாலின் இயல்கள். பொருட்பாலின் இயல்கள், பொருட்பாலா இருக்கட்டும், அறத்துப்பாலா இருக்கட்டும், இன்பத்துப்பாலா இருக்கட்டும், அதோட இயல்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. பொருட்பாலோட இயல்கள் அரசியல், அங்கவியல், ஒழிவியல். So option B is right answer, அரசியல், அங்கவியல், ஒழிவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள டேஸ் ஆகும். ஸோ ஆப்ஷன் ஏ நற்பண்பு, ஆப்ஷன் பி புகழ், ஆப்ஷன் சி நற்குணம், ஆப்ஷன் டி நல்லெண்ணங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, நல்லெண்ணங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் என்னன்னா திருக்குறளும் கம்பராமாயணமும். Option C is the right answer. இதுவும் அதிகமாக ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய கொஸ்டின்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் முதன் முதலில் அச்சிட்டு அச்சிடப்பட்ட ஆண்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். Option C is right answer, ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. மலையத்துவாசன் மகன் ஞானப்பிரகாசம் மலையத்துவாசன் மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல திருக்குறளை முதன் முதலில் அச்சிட்டு தஞ்சையில் வெளியிட்டார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின் பாருங்க எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாலாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது? ஆப்ஷன் ஏ மூதாதையர் கொடுத்த பொருள், ஆப்ஷன் பி தன் முயற்சியால் ஈட்டிய பொருள், ஆப்ஷன் சி இலவசமாக வந்த பொருள், ஆப்ஷன் டி தானமாக தந்த பொருள். ஸோ இதுக்கான answer option B is right answer, தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். தாலாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது? குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரிப்பீட்டடாக கேட்க கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, Thirukkural. Option A Nannool, option B Tolkappiyam, option C சங்க இலக்கியம், ஆப்ஷன் டி திருக்குறள். ஓகேங்களா? குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் எது? ஏற்கனவே ரிப்பீட்டடாக கேட்கிற கொஸ்டின், உத்தரவேதம் அப்படிங்கிற வரக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுக்கான answer Thirukkural. Option C is the right answer, Thirukkural. Next question பாருங்க, கிடைத்ததற்கரிய பேறுகளுள் எல்லா பேரும் சாரி கிடை கிடைத்ததற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது? ஆப்ஷன் ஏ செல்வம் பெறுதல், ஆப்ஷன் பி பெரியாரை துணை கொள்ளல், ஆப்ஷன் சி நட்பு கொள்ளல் கொள்ளுதல், ஆப்ஷன் டி நீடு வாழ்தல். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, பெரியாரை துணை கொள்ளல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூடா நட்பு கேடாய் முடியும் இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேறுக. ஆப்ஷன் அது கூற்று ஒன்று தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். ஆப்ஷன் கூற்று ரெண்டு நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கூடாய் நட் கூடா நட்பு கேடாய்னா நட்பு பழகக்கூடாதவங்கள்ட்ட போய் பழகிறது, தீயவர்கள்ட்ட போய் பழகிறது. அப்போ தீயரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். ஸோ கூற்று option A is the right answer, கூற்று ஒன்று சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அரியவற்றுள் எல்லாம் அரிதே டேஸ் பேணி தமரா கொளல். ஸோ ஆப்ஷன் ஏ உறவினரை, ஆப்ஷன் பி சிறியவரை, ஆப்ஷன் சி நண்பனை, ஆப்ஷன் டி பெரியாரை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is right answer, பெரியாரை. Next question, அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை option B is right answer முப்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள். இதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், ஆப்ஷன் பி உலகந் தழியது ஒட்பம், ஆப்ஷன் சி எவ்வத்துறைவது உலகம், ஆப்ஷன் டி ஆதிபகவன் முதற்றே உலகு. அதாவது ஒண்ணுமே கிடையாது, திருக்குறள்ல வரக்கூடிய இந்த லைன் இருக்கு பாத்தீங்களா, அது உலகம் உலகு அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, திருக்குறள்ல வரக்கூடியது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுல வந்து எது இந்த உலகம் உருண்டையானது அப்படிங்கிற இது பொருள் பொருள்ல வரும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம ஆன்சர் பண்றது மாதிரி இருக்கு. இங்க வந்து அதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா option A is right answer, சுழன்றும் ஏற்பினது உலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? தஞ்சை ஞான பிரகாசர். இந்த கொஸ்டின் நம்ம ரிப்பீட்டடா பார்த்திருக்கோம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞான பிரகாசர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா option B is right answer, Kambar, Thiruvalluvar. நம்ம என்ன பார்த்தோம்? தமிழுக்கு கதி என்று சொல்லப்படும் நூல் ரெண்டு என்னன்னா கம்பராமாயணமும் திருக்குறளும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு கதி ஆவார் இருவர் அப்படின்னா என்ன? அந்த நூலை இயற்றியவங்க கம்பரும் திருவள்ளுவரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். இந்த திருக்குறள் உணர்த்தும் கருத்து. ஆப்ஷன் ஏ ஏற்றும ஏற்றுமதி, ஆப்ஷன் பி நேர்மை, ஆப்ஷன் சி ஏமாற்றுதல், ஆப்ஷன் டி முயற்சியின்மை. ஸோ வாணிகம் செய்யறது, ஓகேங்களா? நம்ம ட்ரேட் பண்றோம் அப்படின்னா இதுல வந்து ரொம்ப முக்கியமா இருக்கிறது நேர்மையா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ பொருள் வாங்கி விற்கும் போது நம்ம ரொம்ப நேர்மையா இருந்துக்கணும் அப்படிங்கிறது திருக்குறள் உணர்த்தும் கருத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறமும் இன்பமும், ஆப்ஷன் பி கல்வியும் செல்வமும், ஆப்ஷன் சி தானமும் தர்மமும், ஆப்ஷன் டி ஒழுக்கமும் புகழும். ஸோ இதுக்கான answer option A is right answer, அறமும் இன்பமும். நெக்ஸ்ட் கொஸ்டின், எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை. ஆப்ஷன் ஏ ஒப்புரவு, ஆப்ஷன் பி பயனில சொல்லாமை, ஆப்ஷன் சி தவம், ஆப்ஷன் டி கல்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒப்புரவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மண்பதைக்கு பொதுவான நூல். Option A Thiruvasagam, option B Thirukkural, option C Thevaram, option D Mahabharatam. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is right answer, Thirukkural. Next question பாருங்க, ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன?
ஒப்புரவு என்பதன் பொருள் ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். ஆப்ஷன் ஏ அடக்கமுடையது, ஆப்ஷன் பி பண்புடையது, ஆப்ஷன் சி ஊருக்கு உதவுவது, ஆப்ஷன் டி செல்வமுடையது. ஆப்ஷன் சி ஊருக்கு உதவுவது. நெக்ஸ்ட் கொஸ்டின், புறத்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை டேஸ் காணப்படும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நீரால், ஆப்ஷன் பி காற்றால், ஆப்ஷன் சி வாய்மையால், ஆப்ஷன் டி பொய்மையால். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வாய்மையால். புறத்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை டேஸ் காணப்படும். புற தூய்மை அப்படிங்கிறது நம்ம வெளியில நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம நீரை ஊற்றி நம்ம க்ளீன் பண்றோம், அதாவது குளிக்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அகத்தூய்மை நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த அகத்துக்கு தூய்மை அப்படிங்கிறது வாய்மையால், உண்மையா பேசுறதுனால அந்த தூய்மை வந்து அடையும் அப்படிங்கிறது திருக்குறள் வந்து சொல்றது, திருவள்ளுவரோட கருத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? ஆப்ஷன் ஏ பசித்த பின் உண்பாருக்கு, ஆப்ஷன் பி முன் உண்டது செரித்த பின் உண்பாருக்கு, ஆப்ஷன் சி நீர் அருந்துபவருக்கு, ஆப்ஷன் டி இவற்றில் ஏதும் இல்லை. இங்க நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நல்லா செரிச்சிருச்சா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பிடணும். ஓகேங்களா? பசித்த பின் உண்பாருக்கு அப்படின்னா நம்ம ஏதாவது நம்ம பிடிச்ச டிஷ் ஏதாவது இருந்ததுன்னா அதை பார்த்தோன்னே நமக்கு வந்து பசி வந்துடும். ஓகேங்களா? இப்போ தான் சாப்பிட்ருப்போம், நம்ம பிடிச்ச டிஷ் வந்து இருக்குது, அந்த வாசத்தை வச்சு நமக்கு கொஞ்ச நாச்சும் தின்னணும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் முன் உண்டது, இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது, காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா அதை நம்ம செரிச்சிருச்சான்னு பார்த்துட்டு மத்தியானம் சாப்பிட்றது, இந்த மாதிரி சாப்பிட்றது. முன் உண்டது செரித்த பின் உண்பாருக்கு மருந்தின் மருந்து உண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் Thiruvalluvar. So option B is the right answer. Next question பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு. ஸோ இங்கே அன்பு, மகிழ்ச்சி, உலக பொதுமை, ஒப்புரவு. Option C is the right answer, உலக பொதுமை.